என்னம்மா நீங்க எப்படி பண்றீங்க?
சரி, நீ
எங்க அம்மா எல்லாம் போச்சு.
ஹாய்ப்பா,
ஹாய்.
ஹாய்.
நீங்கள் என்ன challenge இன்னைக்கு?
இன்னைக்கு challenge பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல்.
முட்டை பொரியல்.
ம்
முட்டை பொரியல் மட்டும் சாப்பிட்றோமா, சாப்பாடு சாப்பிட்றோமா?
முட்டை பொரியலை மட்டும்தான் வச்சு இன்னைக்கு challenge பண்ண போறோம்.
அப்படியா? சரி, எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா நானும் சுபிக்குட்டியும் ஒரு டீம் கமாண்ட்றேன். டிஸ்கூ
ஆமா, நானும் கனியும் ஒரு டீம்.
நானும் அம்மாவும் டீம்.
ஒரு டீம் இன்னைக்கு. ஆளுக்கு எத்தனை முட்டை?
பத்து பத்து முட்டை,
பத்து பத்து.
பத்து பத்து முட்டை. ஓகே, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன்.
பத்து முட்டை போட்டு வறுக்கப்படும்.
உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே எல்லா சேலஞ்சும் நாங்கள் தான் ஜெயிச்சுட்ருக்கோம்.
ஆமா,
அதுக்காக வந்து உங்களுக்கு ரெண்டு முட்டை கம்மியாகவே தரோம் உங்களுக்கு.
ஆ ஓகே.
ஓகேவா? இப்படி நமக்கு பத்து பத்து முட்டை நமக்கு.
யோசிக்கலாம்.
ஓகேப்பா.
அதை வந்து வெங்காயம் போட்டு வணக்கிடுவீங்களா?
ஆமா வரேன்.
ஆமா, வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு வறுத்துருவோம்.
முட்டை பொரியல் மட்டும் உங்களுக்கு வந்து எட்டு முட்டை தான் உங்களுக்கு.
முட்டை பொரியல். சரி, ஆ
ஓகே
ஓகேவா?
ஓகே.
ஓகே, இப்படியா ஜெயிப்பீங்கன்னு பார்க்கலாம். தோக்கிறவனுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது.
ஆ
ஓகே
சரியாம்மா? ஓகே, யார் ஜெயிப்பான்னு பார்த்துக்கலாமா?
ஆ ஓகே, பார்த்துடலாம்.
பார்க்கலாம். Okay, three
Two
Three
two one
one start.
one start.
start.
Come on. பச்சை மிளகா இருக்கும் பார்த்தாங்க. இது சூடு சூடாக இருக்கு. அச்சோ, சூடாக இருக்குடா தங்கம்.
சூடா இருக்குதா?
ஆ
ஆமா. ம் ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு. குட்டிமா மிளகா இருக்கும். நம்ம மிளகா போட்டு குழம்புக்கு
தந்திர சூழ்ச்சி எல்லாம்
மேலே மட்டும்தான் இதாக இருக்குது, உள்ள கை விட்டோம்னா சூடாக இருக்குது.
அப்படியே கனி கிளறிட்டு வை கனி, நம்மளது எல்லாத்தையும் ஆறட்டும்,
கலருட்டு வச்சோம்னா முட்டையெல்லாம் உடஞ்சு போயிருமே.
உடையாது. ஓகே, பத்து முட்டைய எவ்வளோ டைமுக்குள்ள சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கேக் மாதிரி இருக்கு.
ஸோ
அதனால என் டீமுக்கு வந்து வெங்காயம் சேர்த்து போட்டுன்னு நினைக்கிறேன்.
பா இல்லைப்பா, ஏப்பா நீங்களே சொல்கிறீங்க? எப்போ ஒரே மாதிரி தான் செஞ்சுருக்கோம்.
ம்
ம்
இந்நேரத்துக்கு அப்பாவே ரெண்டு முட்டை சாப்பிட்டுப்பாரு.
தண்ணி விட்டாங்க.
முட்டை பொரியல் அல்லல்ல குறையாதாட்டிருக்கு. அந்த மாதிரி நல்லா பிளேட்டு ஃபுல்லாக இருக்குது போல்.
இது முட்டை பொரியல் இல்லைம்மா, முட்டை சோறு.
முட்டை சோறு. ஆ, இதுதான் இன்னைக்கு சாப்பாடு நமக்கு.
முட்டை சோறா? சாப்பாடு மாதிரியே சாப்பாடு.
இதுதான் சாப்பாடு.
அப்ப நைட் சாப்பாடு இல்லையா உங்களுக்கு?
சாப்பாடு மாதிரி தான் சாப்பிடணும்.
இதுதான் சாப்பாடு. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. உப்பு காரம் எல்லாம் சூப்பர் கரெக்டாக இருக்குது.
எல்லாமே கரெக்ட்.
ஆனால் சூடாக இருக்குது.
யா.
என்னங்க அப்படி பிணைஞ்சு பிணைஞ்சு சாப்பிட்றீங்க? ஐயோ ஐயோ ஐயோ,
நான் நினச்சி அது வேலை முடிச்சிடணுமா, அப்போ தான் முழுங்க முடியும்.
அப்ப நாங்களும் அதையே ட்ரை செய்துருவோம்.
பச்சை மிளகா நிறைய போட்டு வச்சுருக்கீங்க மேடம்.
பச்சை பச்சை மிளகா அது காரம் இல்லை
உங்களுக்கு மட்டும் மிளகா மட்டும் இல்லாமல் இருக்கட்டும், பேசிக்கிறேன்.
நாங்க மிளகாவா இருந்தாலும் கடிச்சு சாப்பிட்டோம்.
இருக்குது. அதுல
ஆமாம் தாங்க, சூடாக இருக்குதாங்க, கொஞ்சம் லேட்டாக இருக்கணும்.
ரெண்டு மிளகா போட்டிருக்கேன்.
ஆ
முட்டை பொரியலுக்கு மிளகா போடலைன்னா டேஸ்ட் வராது.
ஆமாம்மா, பயங்கர சூடாக இருக்குது.
என்ன பாப்பா இவ்வளோ சூடாக இருக்குன்றாங்க? அப்போ குட்டி குட்டியாக வறுத்துருக்கோமோ? சரி, பார்த்துக்கலாம்.
ஆ
அம்மா.
அம்மியாவா?
ஐயோ சூடாக சாப்பிட முடியலையே.
என்னது?
முடியுமா முடியாதா?
ஏங்க எங்களால் முடியாதுங்கிற ஒரு விஷயமே கிடையாது.
ஆ.
ம்
சூடாக இருக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம்.
ஓ, ஃபேன் போட்டுக்கலாமா?
சூப்பர்.
போக்கணுமா?
போட்டு வர்றதா?
ஏம்மா அது வேற போடலையா?
ஆமா, மறந்துட்டோம்.
அம்மா அப்பா
கொஞ்சம் நிமிர்ந்து தான் பாருங்க, பொண்ணு வைக்கப்படுது.
பள்ளி கூட கத்துது.
ஆ பள்ளி கூட கத்துது. நம்ம ஜோதி வந்து எங்களுக்கு வின் பண்ணி எனக்கு பனிஷ்மெண்ட் தரணும்.
லைட்டா வைமா.
ம்
ஆமா, லைட்டாக தான் இருக்கு.
அதுக்கு மட்டும் டெரரா வர பேசலாம்.
ம் அது வேற லெவல். என்ன பண்ணுங்க?
ஓகேவா பாஸ்?
உங்களுக்கு கொசு கடிக்க கூடாதுன்னு சொல்லி அலோன் போட்டு விட்டுருக்கு.
ம் ஜஸ்ட்டு ஆமாம்,
ஆ
கொஞ்சமாக தண்ணி குடிக்கிறேன்.
கொஞ்சம் தான் அந்த இருக்கு.
ஓ, தண்ணி குடிச்சிட்டா சொம்பு ஃபுல்லா. இவங்களே என்ன பொறுமையா சாப்பிடுங்க.
சுபி அஞ்சு முட்டை சாப்பிடுவேன்னு சொன்னான்.
கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஆமாம்,
ஐயோ,
நான் பார்க்கணுமா?
வேகமாக சாப்பிடுங்க பார்க்கலாம்.
வாய்க்குள்ள நாலு முட்டையை வச்சு அமுக்குன மாதிரி இருக்குது வாய்.
எல்லாம் ரெட்டை கரு, ரெட்டை கரு முட்டை.
ஆமா,
ஒரு முட்டை ரெண்டு கரு, மொத்தம் பத்து முட்டை இருபது கரு.
பத்து முட்டை இருபது கரு.
அப்போ நம்மளுக்கும் அப்படிதானே இருக்கும்.
ஆமா,
ஆ பச்சை மிளகா.
சூப்பர்.
பச்சை மிளகா மாட்டிக்கிச்சா?
நான் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிட்டேன்.
நீ பெரிய அறிவு தருமா எடுத்து.
மாட்டிக்கிச்சே, மாட்டிக்கி. தண்ணி வேணுமா?
வாவ்.
தண்ணி வாட்டர் can எடுத்துட்டு வாங்கண்ணே.
ம்
அது சாப்பாடா முட்டை?
தண்ணிக்கு தண்ணி கேட்பாங்க.
எனக்கு போதும்.
தண்ணியா?
ம்
அவ பாப்பாக்கு
முடிச்சிங்களா?
ம்
ஒரு முட்டை தான் சேலஞ்சா ஒரு சொம்பு தண்ணி காலி பண்ணிட்டா.
challenge அது இல்லை, இதுதான் முட்டை தான் challenge.
விக்குதோ? ஏமா டேபிள் தள்ளுற? ம் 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 இதே கடிச்சிட்டாடா.
அவ்வளோ வந்துருச்சு வந்துருச்சு.
ம் முடிக்க போறேன்னா.
ம்
வெங்காயம் எதோ முட்டை தான் தெரிய மாட்டேங்குது.
இந்தாங்கப்பா தண்ணி.
மெதுவா மெதுவா சாப்பிடுங்க, மிளகா இருக்க போகுது. ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க.
ம்
ஆள் சரி
அங்க பாருங்க, தலையை மட்டும்தான் ஆட்டுறா, வாய் மட்டும்தான். உங்க டீம் ஆள் சரியில்லையே.
அஞ்சு முட்டை சாப்பிட்டு சொல்லிவிட்டு
ஏ, ஒரு நாலு முட்டை கூட முழுசா சாப்பிட்டுருக்க மாட்டேன் இவன்.
அதே இல்லை, வரும்போது
வரும்போது
இந்த டீ டீ பண்ண இருக்குல்ல, அங்கே இருந்துச்சு.
ஆ ஆ டீ பண்ணு, டீ கேக்கு.
அந்த கோட்டிங் முடிச்சுட்டு தான் வந்தாங்க மேடம். நீங்கள் வந்து அதை வச்சுக்கிட்டு எங்களை ஏமாற்றிட்டீங்க. எங்கள் ஆளை வந்து நீங்கள் வேலைக்கு வாங்கிட்டீங்க.
ஆமால, டீ கேக் இருக்கு, நான் மறந்தேட்டேன்.
நீ போதும், அவங்க சாப்பிட்டா போ நிற்காத.
பாப்பா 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 வேணாம் பாப்பா, சாப்பிடாத.
வேணாம் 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 வேணாம். முட்டை எப்படி சாப்பிட்றது?
நாம ஜெயிக்கணும்,
முட்டை சாப்பிட்டு மெதுவா சாப்பிடுறது.
தீயா வேலை செய்யணும் குமாரு.
குமாரா, யார் குமாரு?
அது படம் பேரு. ஆனா முட்டை சாப்பிட்ட உங்களை விட அவ லைட்டா கம்பெனி கொடுத்துட்டு இருக்கிறவ சோ டயர்ட் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்பப்ப காட்டுறா.
ம் கதாபாத்திரம் மாறிட்டாங்க மேடம். ம் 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 ம்
என்னடா நடக்குதுங்க?
என்ன ரெண்டு பேரும் ஆ இருக்கீங்க?
ம் ம்
பே பே பெ பெ அப்பா சொல்லு.
ம்.
வாய்ப்புலாம் முட்டையா இருக்குது. அவங்க பொறுமையா சாப்பிட்டு ஏழு நிமிஷத்துல சாப்பிட்டாங்களா இருக்குது. ஐயோ நல்லா ஃபுல்லாக வாயில் இருக்குது எல்லாத்தையும் சாப்பிட்டு தண்ணி குடிக்கணும். அன்ன வரைக்கும் ஓடும்.
ஆ
பாப்பா பாப்பா பாப்பா.
ஆ
ஆ
ஆ ஆஃப் பண்ணுங்க.
ஓகே, ஸ்டாப் பண்ணியாச்சு.
எவ்வளோ நேரம்?
ஏழு நிமிஷம் இருபத்தேழு
ஏழு இருபத்தி ஏழு.
இன்னும் ஏழு இருபத்தி ஏழா?
நொடி. ம் ஆமாம், முட்டைலாம் எவ்
இவ்வளோ டைம் ஆயிடுச்சா? என்ன தங்கம்? அப்பா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது முட்டை கணக்காயிடுச்சு.
வே
செம சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ தான் சமைச்சாங்களா, சூடாக இருக்குது, கை விரல் உள்ளே விட முடியல, அந்த அளவுக்கு ஹீட்டு.
சூடு.
ஆ ஓகே, அடுத்த டீம் வந்து எவன் நேரம் சாப்பிட்றான்னு நினைக்க பார்க்கலாம். நம்ம வெயிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பனிஷ்மெண்ட் இருக்குது, வீடியோ முடிச்சோன்னையும் பனிஷ்மெண்ட் நாங்கள் வாங்குறோமா இல்லை அவங்க வாங்குறான்னு தெரியல, வெயிட் பண்ணி பாருங்கள்.
A few moments later.
Okay, ரெடியாம்மா?
Okay ready.
Okay, ready.
நாங்கள் வந்து ஏழு நிமிஷம் இருபத்தி ஏழு செகண்டாக சாப்பிட்டு முடிச்சிருக்கோம்.
ஆ
அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி எங்களுக்கு என்ன பண்ணலாம், பனிஷ்மெண்ட் தரலாம்.
பனிஷ்மெண்ட் தரலாம்.
அப்படி இல்லை அப்படின்னா எப்பயும் போல் நாங்கள் தான் பனிஷ்மெண்ட் தருவோம். அதை மனசில் வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க.
ஓகே.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
Start பண்ணலாம்.
Three two one start.
Two one start.
ஐயோ, நமக்கு பச்சை மிளகா தான் நிறைய இருக்குது முதல்ல எடுத்தது.
நாங்கள் வந்து சாப்பிட்டு களைப்பில் டயர்டாக இருக்கோம்.
Super.
சூப்பராக இருக்கு.
ஓகே,
பார்ப்போம் நீங்கள் எவ்வளோ நேரத்தில் சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம். ஆமாம், முட்டை கலக்கி செம்மையாக இருக்குது. எப்படி முட்டை எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்கு முட்டை பொரியல்.
என்ன உங்களுக்கு மிளகா கம்மியாக இருக்குது? எனக்கு நிறையா இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு, நீங்கள் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, தொலைவிட்டு இருக்கீங்க.
இருக்கும் இங்கே மிளகா சுடுன்னு சொன்னாங்கன்னா கலரி வச்சிடலாம்.
பா, நமக்கு மட்டும் பச்சை மிளகா வர மிளகா தான் இருந்துச்சு.
ஐயோ, இங்கேயும் தான் வரமிளகா இருக்கு.
இதுமா வர மிளகா வச்சு சாப்பிட்றீங்களான்னு நினைச்சேன்.
அம்மா வந்துட்டு அதோட சாணக்கிய புத்தி அம்மா காமிச்சிருப்பாங்க. என்ன வெங்காயம் கம்மியாக போட்டிருப்பாங்க, மிளகாயும் கம்மியாக போட்டிருப்பாங்க, வர மிளகா ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்காங்க. நமக்கு நிறைய மிளகா இருந்தது.
பக்கி கறிவேப்பிலை கொண்டு வந்து அதிகமாக போட்டுருச்சு.
பாத்தியா, எவ்வளோ இது பண்ணாலுமே விதி உங்க வச்சு விளையாண்டுருச்சு. சாப்பிடலாம் குட்டி.
ம்
தெரியலையேப்பா.
அதெல்லாம் சாப்பிட்டுடலாம்.
ஆ ஏ சுபி,
பா, சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா.
பார்த்துக்கலாங்கிறியா?
ம்.
எதுக்கும் பனிஷ்மெண்ட் ஹெவியாக யோசிச்சு வை.
என்னாச்சு?
மிளகாயா
சொல்லுங்க.
சுடுதா? ஒரு மிளகாயை கடிச்சிங்கன்னா திங்க மாட்டீங்க.
இன்னும் சூடு ஆறலப்பா உள்ள. ம் ம்
வாடே வா, செம்மையாக இருக்கு.
ஃபஸ்ட்டு இதெல்லாம் பிணைஞ்சு விட்டுக்கணும்.
இப்போ இணைஞ்சு விட்டா வாசம் வரும் பாப்பா.
பேஞ்சு கரைச்சி விட்டுருணும், கரைச்சி ஜூஸ் மாதிரி குடிக்கணும். பனிஷ்மெண்ட்டா? அது ஏன் இவ்வளோ ரகசியமாக கேட்குறேன்? பனிஷ்மெண்ட் யோசிச்சுமா? நாம் ஜெயிச்சிட்டோம்னா பயங்கர பனிஷ்மெண்ட் வைக்கிற மாதிரி வை. ஒரு நாள் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா லைட்டாக அப்படியே சிம்பிளாக பனிஷ் வர மாதிரி பனிஷ்மெண்ட் வை நமக்கு.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
அதை ஏன்டி பார்க்குற சாப்பிட்றதா?
எங்களுக்கே ஏழு நிமிஷம் எப்படி எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஏழு நிமிஷம் ஆனதே தெரியல. வியூவர்ஸ் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், கரெக்டாக ஏழு நிமிஷம் பார்த்தாங்கன்னு சொல்லுங்கள்.
பார்த்துட்டு இருந்தேன், எனக்கே தெரியலப்பா.
எங்கள் பாப்பா வந்து பயங்கரமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காளாம். செவுத்துல சார்ஜ் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறா. பாவம் சாப்பிட்டுப்பா, நிற்க முடியலையா இருக்குது.
நாங்கள் சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்றீங்களா? நான் தான் சாப்பிடணும்னு சொன்னேன். அந்த டைமுக்குள்ளே சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறது தான் challenge.
அதான் தெரியல.
நீ பத்து முட்டையை ஒரே ஒரு டைம் திம்பின்னு வச்சுக்கியே, அது வேறு விஷயம். பச்சை முட்டையாக இருந்தால் நான் குடிச்சிட்டேன்னு குடிச்சிருப்பேன் பத்து முட்டையை. வெங்காயம் படமும் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
என்ன காரமா?
ம் லைட்டாக உப்பு அதிகமாக போச்சு.
அப்பாடா. ஏகனி அப்படியா?
ருசியாக இருக்குன்னு நினச்சேன், கடைசியில் உப்பு அதிகமாக போச்சு.
நானும் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம் சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம் சாப்பிட்டேன். ஒன்றும் முடியல.
முடியல, சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு இப்போ.
கம்முன்னு அந்த
அந்த
அவ்வளோ கம்மியாக தான் இருக்கு. எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
தன்வினை தன்னை சூடும். பார்த்தீங்களா? இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, எங்களை விட ரெண்டு முட்டை உங்களுக்கு கம்மி உங்கள் டீமுக்கு.
ஐயோ,
அதுவே ஒரு ப்ளஸ்ஸு.
ம். ஆ
ஏம்மா
முருகா
அவர் வராத பார்ட்னருக்கு என்ன முழுங்கிட்டீங்களா? ஏதோ
உப்பு அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிட முடியல.
கடவுளாக பார்த்து எங்களை கை விட மாட்டாருங்கிற மாதிரி யோசிச்சேன். அதே மாதிரி ஏதாவது பண்ணிட்டாரு. நீங்கள் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் கம் பண்ணீங்க இல்லையா, அதுக்காக உப்பு அதிகம் போட்டிங்களாட்டு பார்த்தா.
ம்.
ரொம்ப அதிகமாக இருக்கா? ம், சாப்பிட்ற அளவுக்கு இருக்குல்ல.
வெள்ளை சாப்பாடு கூட சேர்ந்து சாப்பிடும்போது சரியா போயிடும். இது வெறும் முட்டையா சாப்பிடுவோம்.
சொல்லுங்க, கொஞ்சம் வச்சுட போகுது, சாப்பிடுங்க.
கொஞ்சம் கசக்குது.
ம்.
சாப்பாடு. நாலு நிமிஷம் ஆயிடுச்சு.
பிஎஸ் வீரப்பா மாதிரி சிரிப்பு.
ஐயா அம்மா.
உண்மையை சொல்லுங்க.
ஐயோ
நானா சாப்பிட்றேன், அம்மா வந்து உடச்சிட்டே தான் இருக்காங்க.
இது இந்த நமக்கு நானே நமக்கு நம்மளே சூனி வச்சுக்கிறேன் சூனி வச்சுக்கிறேன்.
இப்படி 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 பண்ணிட்டே தான்.
முட்டையில உப்பு அதிகமாக போச்சு.
என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா? ஓ,
ஏன் கனி வாய் எப்படி போகுது?
உப்பா?
உண்மையை சொல்லு. இப்போ
இதுக்காகவே. ஓ
உப்பு உப்பு அதிகம் போனதுக்கு அதுக்காக சொல்யூஷன் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
உண்மையை சொல்லுங்க.
நான் ஃபஸ்ட்டு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேன் வறுக்கும் போது உப்பு கம்மியாக இருந்துச்சு.
அது எங்களுக்கு செஞ்ச முட்டையாக இருக்கும்.
அது எங்க எங்களுக்கு செஞ்சதெல்லாம் சரி கம்மியாக இருக்குன்னு லைட்டாக தூவி விட்டேன். ஐயோ பார்க்கா பாப்பா சாப்பிடு பாப்பா.
கனி சுபி எப்படி
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒழுங்கா சாப்பிடுங்க.
அதுக்கு என்னன்னு ஐயோ
வெரி கமாண்ட்ரா கமாண்ட்ரா அப்படியேடா.
நல்லா வருது. நான் என்ன
ஏய்
இன்னும் ரெண்டு நிமிஷம் கூட, ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஐயோ,
பனிஷ்மெண்ட் வந்து நீங்க பயங்கரமா இருக்கணும், இழுத்துட்டு போகணும் காரை.
காரையா?
ஆமா,
ஐயோ
இதுவே எனக்கு பயப்படுற மாதிரியா இருக்கு.
உப்பு அதிகமாக போட்டு
தயவு செஞ்சு ஒரு கையை எடுத்து வாய்க்குள்ள போடுங்க. பிடிக்கலனாலும் நான் எப்படி சாப்பிட்றேன்?
குடிக்கலாம் எப்படி சாப்பிட்ற? வெரி குட்ரா. கனிக்கு தான் நீங்க வின்னருக்கான ப்ரைஸ் தரணும்.
ஏம்மா இது சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்கலாம். உங்க கையை அள்ளுங்க அள்ளுங்க அள்ளுங்க.
அவன் பாரு என்னமோ யோசி.
அவ திங்க் பண்ணிட்டு இருக்காளா?
இவங்க செத்தாக மாட்டாங்கப்பா.
ஆ அப்புறம் இன்னும் நிறைய என்ன
நான் எப்படி எவ்வளோ உப்பாக இருந்தாலும் சாப்பிட்றேன். ஐயோ, பேசி பேசி இருக்கிறதெல்லாம் உயிர் போயிடு.
இருடி உள்ள போட்டோம்.
இன்னும் சரியாக ஏழு நிமிஷம் ஆக போகுது.
ம் ம்
சாப்பிட முடியலையா? தோத்துட்டீங்களா?
அதான் டைம் ஓடிடுச்சு.
டைம் இருக்குது, இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கா?
ஆ, ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் இருபத்தோரு செகண்ட் இருக்கு.
ம்
ட்ரை பண்ணுங்க. கமான் கமாண்டா கமாண்டா.
அழி வாய்ப்பு போடுங்க.
இது உள்ள போகணும். இருக்குது வேற.
விற்குது விற்குதுன்னு எவ்வளோ பெரிய பா பனிஷ்மெண்ட் கொடுக்காதீங்கப்பா.
பனிஷ்மெண்ட் தேப்பா, இன்னும் டைம் இருக்குதாங்க உங்களுக்கு.
இல்லைப்பா.
டைம் ஆஃப். இருமா இருமா இருமா, நிறுத்திக்கோ, நம்ம நிறுத்திக்கோம்பா.
தண்ணி தான் இருக்குது.
சாப்பிட உப்பு அதிகமாக போச்சு, சாப்பிட முடியாது இருக்குது. போதும், டைம் நிறுத்திடுங்க.
நிறுத்திட்டா
ஆ, ஸ்டாப் பண்ணிடுங்க பாவம். என்ன ஆச்சு?
எங்க அம்மா எல்லாம் போச்சு.
உடுக்கணே, அடுத்த வீடியோல பாத்துக்கலாம்.
ஸோ அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ இந்த வீடியோ காட்ட விட்டோமேமா. என்னம்மா நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
சரி நீ சாப்பிடு, உக்காந்து சாப்பிடுவோம்.
வேணாம் எனக்கு
ஓகே,
நோ பனிஷ்மெண்ட். இதுவே எனக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்.
இதுல இதுல வேற ஃபர்ஸ்ட் டீம் பாப்பா பயங்கரமா பலமா யோசிச்சுட்டு இருக்கிறா, இவங்க எப்படி சாப்பிட மாட்டாங்க, என்ன பனிஷ்மெண்ட் தரலாம் அப்படின்னு.
அப்படியா?
உண்மையாவே என்னால வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது சாப்பிட முடியல, லைட்டா உப்பு அதிகமா போச்சு.
சரி ஓகே, பனிஷ்மெண்ட் பார்க்கலாமா?
பாப்பா பனிஷ்மெண்ட் பாத்திரலாம் பாத்திரலாம்.
பார்த்துடலாமா? வாங்க.
இல்லை எனக்கு பதிலாக அம்மாக்கே பனிஷ்மெண்ட் கொடுத்துருங்க.
ஓகேம்மா.
சரி ஓகே, பாப்பாவோட பனிஷ்மெண்ட்டும் நானே பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் தான் வந்து வறுக்கும் போது உப்பு அதிகமாக போட்டேன், சாப்பிடவும் முடியல.
சரி வேணாம் வேணாம்.
ஸோ நான் வந்து பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிறேன், double punishment.
இல்லை பரவாயில்ல, நானும் சேர்த்து வாங்கிக்கிறேன். பாவம் தெரியாமல் பண்ணிட்டாங்க.
ம்,
ம் மன்னிச்சு விட்டுறலாம்.
மன்னிச்சு விட்டலாமா?
ம்
சரி ஓகே தங்கம்.
ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம். முட்டை பொரியல் சூப்பராக இருந்தது, ஆனால் உப்பு தான் அதிகமாக போச்சு, என்னால் அதிகம் சாப்பிடல. ஃபர்ஸ்ட் டீம் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம். என்ன பனிஷ்மெண்ட் தராங்க அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம்.
எப்போ இருந்தது வீடியோ?
வீடியோ சூப்பராக இருந்துச்சு.
பனிஷ்மெண்ட் பண்ணிடலாமா சுபி?
பனிஷ்மெண்ட்
பண்ணிடலாம்ப்பா, பண்ணிடலாம்.
பண்ணிடலாமா? பண்ணிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பனிஷ்மெண்ட் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து உப்பு அதிகம் போட்டு சாப்பிட்டாங்களா, அதுவே அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு
என்னன்னு? ம்
ஆமாம்.
ஆமாப்பா.
அப்படின்ட்டு சு கனிக்காக ரொம்ப வந்து ரிக்வெஸ்ட் பண்ணான்.
ஆமாம்.
அதற்காக உங்களுக்கு சிம்பிளாக ஒரு பனிஷ்மெண்ட்டு, ஓகேவா?
ஆ என்ன பனிஷ்மெண்ட்டு? ஆ
ஆ, என்ன
ஆ
சிம்பிள் பனிஷ்மெண்ட்.
பனிஷ்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பனிஷ்மெண்ட் இல்லை, அதுதான் பனிஷ்மெண்ட் இன்றைக்கி.
ஓகே ஓகே. ஐயோ அப்பா, ரொம்ப நன்றி.
இல்லை, அவங்க ஃபேஸ் பார்த்தா எப்படி இருக்குதுன்னு பார்த்தா ஆகுதுன்னு பார்த்தா பனிஷ்மெண்ட் சொன்னோடனே அப்படியே பிரைட் ஆகுது இப்போ தான்.
நன்றி நன்றி நன்றி.
அப்பாடா தப்பிச்சிட்டோம். என்ன பனிஷ்மெண்ட் தர போறீங்களோ? இந்த முட்டையை வேற சாப்பிட்டு அதை வேற முக்கி முக்கி செய்யணுமே.
பனிஷ்மெண்ட்டா?
ஆ.
சரி, ரொம்ப நன்றி, நல்லது.
ஃபுட்டே உங்களுக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா.
அந்த ஒரு காரணத்துக்காக வந்து நீங்கள் பனிஷ்மெண்ட் கிடையாது இன்னைக்கு.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துன்னு பார்த்து சொல்லுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.
Bye bye.
Bye bye.
Bye bye.